அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம முள்ளங்கி சட்னி அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரியும் மெலிசா சீவிக்கலாம், இல்லைன்னா தேங்காய் துருவல் மாதிரியும் துருவி வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் சீரகம், கொஞ்சமாக மிளகு, காரத்துக்கு தேவையான வரமிளகாய், கடலைப்பருப்பு, வர கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, தக்காளி. இப்போ இதெல்லாமே நம்ம எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாங்க. தேவையான புளி எடுத்துக்கோங்க, உப்பு. இப்போ ஆயில் ஊற்றி நம்ம இதெல்லாம் வறுத்துக்கலாம். ஆயில் ஊற்றிட்டோங்க. வெங்காயம் போட்டுக்குவோம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி. இன்றைக்கி தேவையான உப்பை போட்டுக்கிட்டோம்னா தக்காளி வெங்காயமும் வணங்கிடும். சட்னிக்கு தேவையான தேங்காய் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாங்க தனியாங்க, ஆயில் வேண்டாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம காய் போட்டுக்குவோம். காய் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணங்கணுங்க. நல்லா வணக்கிட்டு இப்போ நம்ம இது தனித்தனியாக வணக்கி வச்சது எல்லாமே சேர்த்து நம்ம மிக்சி ஆறு நிமிட்டி மிக்சியில் அரைச்சிட்டு பார்க்கலாங்க. சுவையான முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது டிஃபனுக்கு வச்சுக்கலாம், சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.